எல்லாருக்கும் வணக்கங்க. நெக்ஸ்ட்ஜென் யூடியூப் சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் நான்காவது பாதம் துலா ராசி நூற்றி எண்பத்தி ஆறு டிகிரியில துலா ராசியில மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசையா தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. ஒன்பதாவது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். ஏழாவது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். ஒன்பதாவது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது ஏழாவது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு மூணாவது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காவது பாதம் எழுபத்தி ஏழு டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் நாலாவது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் நாலாவது பாதத்துல அறுபத்தி ஆறு டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கிறார்.
விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதலாக தான் இருக்கும். கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி, நான்காவது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் நூற்றி நாலு டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் நூற்றி நாலு டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு ஐந்தாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் நாலாவது பாதம் நூத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ஆறு டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் நூத்தி ஐம்பத்தி ஒரு டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு ஏழாவது பாவகம் துலாம் சித்திர நட்சத்திரம் நாலாவது பாதத்துல சந்திரன் சுதர்சனர் அவத நட்ச அவதரிச்ச நட்சத்திரம் நூத்தி எண்பத்தி ஆறு டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்துல இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி இருபத்தி ஆறு டிகிரியில ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவான். அப்ப ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு மேஷத்துக்கு பனிரெண்டாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனல்ல நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் வந்து இன்னும் வேற லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் ரெண்டாவது மாதத்தில் மீனத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிய தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை மூணு மாதம் ஆறு மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நாலு ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது வந்து அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்கள் கூட எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு மூணு கன்சல்டேஷன் நாலு கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக பிரமாதமாக அருமையாக அற்புதமாக ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் நூறு சதவீதம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற வார் விஷயத்தை அனு அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் பிறக்கப்படக்கூடிய தருணத்தை ரொம்ப அருமையாக விரிவாக விளக்கமாக நம்ம பார்த்தோம். அப்பேற்பட்ட ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசி நண்பர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றது பற்றி தானுங்க தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் விரிவாக. கும்ப ராசி அதிபதி சனி பகவான் கும்பராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனஸ்தானத்தில் இருக்கார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்துல குரு பலனாக இருந்து குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. மிகப்பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஆதாரம் என்னையான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஆதாரம் தரணுங்க. கும்பராசி மேல இருக்கக்கூடிய ராகு, கும்பராசி மேல போகக்கூடிய ராகு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கிறார். குரு பகவானுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதி குரு தான், தனகாரகனும் குரு தான். அப்பேற்பட்ட தனகாரகருடைய சாரத்துல ராகு, ராகு போல் கொடுக்கக்கூடிய கிரகமும் கிடையாது, கேது போல் கெடுக்கக்கூடிய கிரகமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியா இருந்தா ஆண்டியா இருந்தாலும் அரசன் ஆயிடுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கும்பராசியில பிறந்த உங்களுக்கு மன அழுத்தத்தை சரிப்படுத்த போகுது இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்துல. பொருளாதார ரீதியா இருக்கிற சிக்கல்கள், பணி சுமை சரிப்படுத்துறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லை, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லை, ஏண்டா இருக்கும், எதுக்குடா இருக்கும், மிஷின் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமேன்ற ஆதங்கத்தை சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரத்தை தரப்போகுது இந்த பிரபஞ்சம். அதுபோக முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மன வாழ்க்கை மட்டும் நல்ல விதமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். மன வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் இல்லாத பட்சத்துல வாழ்வாதாரம் சொல்லக்கூடிய தொழில் என்னதான் ஆஹா ஓஹோன்னு இருந்தாலும் புரோஜனம் இல்லாமல் இருக்கும். அப்போ கும்பராசியில பிறந்த உங்களுக்கு மன வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் முழுமையா சரியாகும். ஆதாரம் கொடுங்க சார் அப்படின்னா, இந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லுவோம் இல்லையா, எப்பவுமே ஒரு ராசி ஒரு லக்னம்னா, இப்போ கும்பராசி அல்லது கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க, ஏழாவது பாவகம்னா சூரிய பகவானுடைய வீடு சிம்மம். அப்போ அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன். அந்த சூரியன் பதினாறாம் தேதி வராரு. பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை மன வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நேரம். குரு பகவான் உங்க ராசிக்கு அஞ்சாவது பாவகத்துல சுக்கிரனுடன் சேர்றார். சுக்கிர பகவான் இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் கொடுக்காத யோகத்தை சுக்கிர பகவான் தருவார். அப்ப அந்த சுக்கிர பகவான் குருவோட சேர்ந்திருக்காரு. அந்த தருணத்துல குரு நம்ம ராசியை பார்ப்பதால் புத்திர பாக்கியத்துல இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். ஏழு வருஷம் ஆகுது சார், எட்டு வருஷம் ஆகுது சார், நான் கல்யாணம் பண்ணி குழந்தை பாக்கியம் இல்லாம, கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, ஒரு நல்லதும் நடக்கலைங்க, நான் கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாகி போச்சு, செலவழிச்ச காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாகி போச்சுன்னா, இந்த தருணத்தில் நிச்சயமாக சொல்கிறேனுங்க, உங்கள் வீட்டுக்கு ஒரு புது உறவு வரக்கூடிய நேரம். உறவு வர்றதுக்கான ஆரம்பம். சன்னியாசியா நீங்க இருந்தீங்க, இந்த பிரபஞ்சம் சம்சாரி ஆக்கிச்சு. ஒத்தையா இருந்தீங்க, பேச்சுலரா இருந்தீங்க, இல்லை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, என்னன்னு சொல்லுவோம், கல்யாணம் ஆகலைன்னா பிரம்மச்சாரின்னு சொல்லுவோம். பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஃபேமிலி வாழ்க்கை இந்த பிரபஞ்சம் தந்தது. ஃபேமிலி வாழ்க்கை மட்டும் கொடுத்துப்புட்டு தாய் தந்தைன்ற ஒரு பிராத்தம் கொடுக்கலையேன்ற ஆதங்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா, இந்த நேரத்தில் தாய் தந்தை ஆகிறதுக்கான ஒரு தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும். இதில் மாற்று கருத்து இல்லை. சில பேருக்கு வாழ்க்கையில பலவிதமான சங்கடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். எங்கேயாவது போயிடலாமா, எதையாவது செஞ்சுக்கிடலாமா அப்படின்ற நிலைமை கூட ஒரு சிலருக்கு இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். இந்த நேரத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கும். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். உங்க ராசியாதிபதி தொழிலுக்கு ஆரகனை பார்க்கிறார். இதெல்லாம் நல்ல நேர காலங்கள். ஆக கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான மிக சிறந்த பொன்னான நேரம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துல ஏற்படுது. அனுபவிச்சு சொல்லுங்க, ஆராய்ஞ்சு இந்த பலனை சொல்றேன், அனுபவிச்சு சொல்லுங்க என்ன நடந்தது என்ன நடக்கலன்ட்டு. சாதகமா இருந்ததா அல்லது பாதகமா இருந்ததான்றதை நீங்க அனுபவிச்சு சொல்லுங்க. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முயற்சி செய்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு சாதகமான நேரம், சாதகமான மாதம். முயற்சி பண்ணலைன்னா என்னதான் நேர காலங்கள் வந்தாலும் நாம் இருக்கிற இடத்துல தான் இருப்போம். முயற்சின்ற விதையை விதைங்க.
வளர்ச்சின்ற மரம் விருட்சம் உருவாகும். அதில் மாற்று கருத்து இல்லை. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு மிக சிறந்த ஒரு பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த அற்புதமான ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.